ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைய ஸ்டார்ச் மற்றும் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை. ஸ்டார்ச் முதல் விலை இரண்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒன்று, இரண்டாம் விலை இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து. சேகோ முதல் விலை மூவாயிரத்து முன்னூற்றி எண்பது, இரண்டாம் விலை மூவாயிரத்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஸ்டார்ச் மற்றும் சேகோ கன்ஃபார்ம்டு ரேட். ஸ்டார்ச் இரண்டாயிரத்தி இருநூறில் பதினொன்று லாட், இரண்டாயிரத்து நூறில் எட்டு லாட், இரண்டாயிரத்தில் மூன்று லாட். சேகோ மூன்றாயிரத்து முந்நூறில் ஒரு லாட், மூன்றாயிரத்து இருநூறில் நோ சேல்ஸ், மூன்றாயிரத்தில் ஆறு லாட்.
தினசரி மரவள்ளி கிழங்கு நேரடி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் மற்றும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க.
காட்டுக்கோட்டை பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தைந்து, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி இருபது, முள்ளுவாடி இருநூற்றி பத்து. இன்று விலையில் ஐந்து ரூபாய் குறைவு. ஆத்தூர் பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தைந்து, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி இருபது, முள்ளுவாடி இருநூற்றி பத்து. இன்று விலையில் ஐந்து ரூபாய் குறைவு. நாமகிரிப்பேட்டை பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தைந்து, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி இருபது, முள்ளுவாடி இருநூற்றி பத்து. இன்று விலையில் ஐந்து ரூபாய் குறைவு. சேலம் பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தைந்து, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி இருபது, முள்ளுவாடி இருநூற்றி பத்து. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை. மல்லூர் பாயிண்ட் ரேட். வெள்ளை தாய்லாந்து இருநூற்றி முப்பத்தைந்து, கருப்பு தாய்லாந்து இருநூற்றி இருபது, முள்ளுவாடி இருநூற்றி பத்து. இன்று விலையில் எந்த மாற்றமும் இல்லை.